வடக்கு கிழக்கு மக்கள் ரணிலுக்கே ஆதரவு வழங்குவார்கள், எஸ் பி திசாநாயக்க. ரணில் செய்தது மிகப்பெரிய தவறு, ஆதரவு இல்லை, பசில் ராஜபக்ச அறிவிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நன்றி, ஜனாதிபதியின் விசேட முகநூல் பதிவு. உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை மீறுபவர்கள் சிறை செல்ல நேரிடும், ரணில் அரசுக்கு சஜித் சிவப்பு எச்சரிக்கை. நல்லூர் கந்தனின் பெருந்திருவிழாவை முன்னிட்டு காளாஞ்சி கையளிப்பு. இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கடற்தொழிலாளர்களுக்கான விசேட அறிவிப்பை வெளியிட்ட தமிழ்நாட்டு அரசாங்கம். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை விநியோக பணி வெளியான தகவல். யாழ் வைத்தியசாலையின் மறைக்கப்பட்ட உண்மைகள் பற்றி பேசும் நூல். பங்காளி கட்சி தலைவர்களுடன் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் அவசர சந்திப்பு. ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகும் தீர்மானத்தில் ரணில், திசா அத்தநாயக்க தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்காவிடின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவார்கள் என ஆளும் தரப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்தார்.
கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்க வேண்டும் அல்லது அவருக்கு முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் பலமுறை எடுத்துரைத்துள்ளோம். கட்சியின் ஒரு தரப்பினர் மாத்திரமே கட்சியின் உறுப்பினரை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்க வேண்டும் என குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளார்கள். அத்துடன் கட்சியின் தொகுதி அமைப்பாளர்களுக்கு இதே நிலைப்பாட்டில் தான் உள்ளனர். ஆகவே கட்சியின் பெரும்பான்மை நிலைப்பாட்டுக்கு மதிப்பளித்து சிறந்த தீர்மானம் எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ளோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பொதுஜன பெரமுன ஆதரவு வழங்காவிடின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தேர்தலில் வெற்றி பெறுவார். அவ்வாறான நிலை ஏற்பட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிலவரமே மீண்டும் ஏற்படும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவார்கள். ஆகவே பொதுஜன பெரமுன சிறந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர் விவகாரம் குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் அவர் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதாக அறிவித்துள்ளமை முற்றிலும் தவறானது என பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடவுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை என மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன திட்டவட்டமாக தீர்மானம் எடுத்துள்ளது.
மொட்டு சின்னத்தில் பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரை களமிறக்க ஏகமனதாக தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்துள்ள பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச, ஜனாதிபதி வேட்பாளர் விவகாரம் குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் அவர் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதாக அறிவித்துள்ளமை முற்றிலும் தவறானது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எவ்வித நிபந்தனைகளுமின்றி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கினோம். ஆனால் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக அவர் பொதுஜன பெரமுனவின் கட்சிக்கு முன்னுரிமை வழங்கவில்லை. மாறாக வீழ்ச்சியடைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சியை எமது ஆதரவை கொண்டு பலப்படுத்தி பொதுஜன பெரமுனவை பலவீனப்படுத்தவே முயற்சிக்கிறார். இதற்கு இடமளிக்க முடியாது. காப்பந்து அரசாங்கத்தில் பொதுஜன பெரமுனவுக்கு பிரதமர் பதவியை வழங்குமாறு விடுத்த கோரிக்கைக்கு அவர் சாதகமான பதிலை வழங்கவில்லை. அத்துடன் பொருளாதார மீட்சிக்காக அவர் எடுக்கும் தீர்மானங்களுக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்க முடியாது. அவரது கொள்கைக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்கினால் கட்சி முழுமையாக இல்லாதொழியும் என குறிப்பிட்டுள்ளார்.
போலீஸ் மா அதிபரை நியமிக்கும் அதிகாரம் தற்போதும் ரணில் விக்ரமசிங்கவுக்கே காணப்படுகின்றது என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார்.
சட்டமாதிபராக இருக்கின்ற ஓய்வு பெற்று வீட்டுக்கு செல்ல வேண்டிய நபரை மீண்டும் ஆறு மாதத்திற்கு சட்டமாதிபராக நீடித்துக் கொள்வதற்கும் அதன் பிறகு அவரை உயர் நீதியரசராக மாற்றுவதற்கும் ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதற்காக ஒரு தடவை அல்ல இரண்டு தடவைகள் பாராளுமன்றத்திற்கு அல்லது இந்த சட்டவாக்க சபைக்கு பிரதம நீதியரசரை ஆறு மாதம் நீடித்து தாருங்கள் என்று கேட்கப்பட்டது. இரண்டு தடவையும் இல்லை, நோ சான்ஸ், இல்லை, அனுமதி இல்லை என சட்டவாக்க சபை மிக தெளிவாக சொல்லிவிட்டது. அது இவருக்கு கிடைத்த பெரிய தோல்வி. அதன் பிறகு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், பாலித்தே ரங்கே பண்டார் அவர்கள் இன்னும் இரண்டு வருடத்திற்கு இந்த ரணில் விக்ரமசிங்காவுக்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாட்டில் வரிசை யுகம் இருந்தது. வரிசை யுகத்திலிருந்து மீட்டவர் வேறு யாருமல்ல இந்த ரணில் விக்ரமசிங்கா. அதனால் வேண்டி இவரால் மாத்திரம் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று கூறி இன்னும் இரண்டு வருடங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்டார். இந்த இடத்தில் ஒன்றை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். ரணில் விக்ரமசிங்காவின் சாதனையினால், திறமையினால் இந்த நாடு வரிசை யுகம் மீளவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி இந்த நாடு வங்குரோத்தடைந்த நாடு என அறிவிக்கப்படுகின்றது. அறிவிக்கப்பட்டதுக்கான காரணம் வேறு எதுவுமல்ல, வாங்கிய கடனை திருப்பி செலுத்த மாட்டோம் என இலங்கை மத்திய வங்கியினுடைய ஆளுநர் உலகத்துக்கு அறிவிக்கின்றார். உலகத்தின் முன்பாக நாங்கள் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாது, வக்கற்ற நாடாக கேவலமான ஒரு நிலைக்கு தள்ளிய பாவிகள் வேறு யாரும் கிடையாது, ராஜபக்சாக்களை பாதுகாக்கின்ற ரணில் விக்ரமசிங்காவாகும், இந்த ரணிலாகும். அது மாத்திரமல்ல, இவர் ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எண்பத்தி மூன்று பில்லியன் டாலராக இருந்த கடன் இன்றைக்கு நூற்றி ஒரு பில்லியன் டாலராக அதிகரித்திருக்கிறது. எப்படி விளையாட்டாக இருக்குது. அப்ப அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது கடனை அதிகரித்து மக்கள் மீது வரிகளை ஏற்றி விலைவாசிகளை அதிகரித்து பாட புத்தகங்களுக்கும் கூட அப்பியாச கோப்பிகளுக்கும் கூட கட்டணத்தை அதிகரித்து ஸ்கூல் பிள்ளைகள் போடுகின்ற சப்பாத்தின் விலையும் அதிகரித்து ஸ்கூல் பேக் விலையும் அதிகரித்து மக்களை நடுத்தரவில் தள்ளிய பாவி யார் என்றால் வேறு யாரும் இல்லை, இந்த ரணில் விக்ரமசிங்காவாகும். அதனால் இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் ஒன்றை மறந்துவிடக்கூடாது. இந்த ரணில் விக்ரமசிங்கா இன்றைக்கு நேற்று பாராளுமன்றத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஏழு ஏழாம் ஆண்டு எம்பியாக வந்தவர். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த பாராளுமன்றத்தில் நாற்பத்தி மூன்று வருஷமா பார்லிமெண்ட்ல இருக்கிறார். அஞ்சு தடவை ஆறு தடவை பிரதமராக இருந்த நபர், எதிர்கட்சி தலைவராக இன்று கடைசி நேரத்தில் இன்றைக்கு ஜனாதிபதியாக மாறியிருக்கிறார். நாற்பத்தி மூன்று வருஷமாக இருந்த இவர்கள், அஞ்சு தடவைகளுக்கு மேல பிரதமராக இருந்த இவர் இன்றைக்கு இந்த ஜனாதிபதி பதவியை கோட்டாபேயினுடைய காலத்தை தள்ளி கொண்டிருக்கின்றார். கோலா கோட்டாபேயினுடைய புண்ணியத்தினால் இந்த பதவியின் பிச்சையை பெற்றிருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கா இன்றைக்கு இவர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் தான் இந்த நாட்டை கட்டி எழுப்பினோம். கிடையாது. அப்ப அந்த வகையில் பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் சகல வழிகளிலும் இன்றைக்கு மக்களை ஏமாற்றிய, நாட்டுக்கு துரோகம் இழைத்த நபர் என்பது இன்றைக்கு மக்களிடமிருந்து மூடி மறைக்கப்படுகிறது. இதற்கு காரணம் வேறு எதுவுமில்லை, நாட்டில் இருக்கின்ற ஊடகங்களும் கூட இன்றைக்கு அவருடைய பணத்திற்காக வேண்டி இன்றைக்கு அவருக்கு சேவகம் செய்கின்ற சேவகர்களாக மாறியிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அப்ப அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது பிரதம அதாவது சட்டமாதிபரை மாற்றிக்கொள்ள முடியாமல் போனது. அதன் பிறகு இரண்டு தடவைகள் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. தா பாராளுமன்றத்தை மீண்டும் ஐந்து வருடமா ஆறு வருடமா என்பதை கேட்பதற்காக ஆறு வருடம் இருக்கின்றது என்று வாதிடப்பட்டது. இரண்டு தடவைகளும் நீதிமன்றம் ஒரு தடவை ஒரு லட்சம் ரூபாய் தண்டம் அடித்து வெளியே செல்ல சொன்னது. அடுத்த இரண்டாவது முறை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் அறவிட்டு அந்த வழக்கை வீசப்பட்டது. அதன் பிறகு இன்றைக்கு மறுபடியும் இருபத்தி ரெண்டாவது திருத்த சட்ட மூலத்தை கொண்டு வருகின்றேன் என்று கூறி ஒரு பாராளுமன்றத்துக்கு ஒரு சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, ஜனாதிபதி தேர்தலுக்கான அதிக அறிவித்த அடுத்த நிமிடமே அதிகாலையிலே ஓடி ரணில் விக்ரமசிங்க கட்டுப்பணம் செலுத்துகின்றார். இப்போ இவ்வளவு நாள் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நாயை குளிப்பாட்டு கொண்டு போகணும், எப்படி இழுத்து கொண்டு போகிறோம், கே கே கேன்னு சத்தி கொண்டு வராது லேசில். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு இந்த ஜனாதிபதி தேர்தலை தடுத்து நிறுத்துவதற்காக பல்வேறு சதி சூழ்ச்சிகளை அந்த நாயை குளிப்பாட்ட கொண்டு செல்லுகின்றது போன்று இழுத்து கொண்டு போன ரணில் விக்ரமசிங்கா அதிகாலையிலே சென்று கட்டுப்பணம் செலுத்துகின்ற. ஏன் கட்டுப்பணம் செலுத்தியது வேறு எதனாலும் அல்ல, அதன் மூலமாகவும் இந்த தேர்தலில் ஏதாவது குளறுபடிகளை செய்ய முடியுமா, ஏதாவது செய்து இந்த தேர்தலை பிற்போட முடியுமா என்கின்ற சித்து விளையாட்டை அதனூடாகவும் ஆட முடியுமா என்கின்ற எதை பார்ப்பதற்காகவே இதை பின்போட்டதாக இன்றைக்கு தெரிய வரும்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது அதிகாரப்பூர்வ முகநூல் கணக்கில் விசேட பதிவொன்றை இட்டுள்ளார். தம்முடன் இணைந்து செயற்பட்ட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றி பாராட்டுவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ஆரம்பம் முதல் தம்முடன் இணைந்து கொண்டு உதவிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் உங்களின் ஆதரவினால் நாம் சிறந்த ஆரம்பத்தை பெற்றுக் கொண்டோம் என குறிப்பிட்டுள்ளார். நாடு பாரிய பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த போது நீங்கள் என் மீது நம்பிக்கை வைத்தீர்கள் என கூறியுள்ளார். நாட்டு மக்கள் மருந்து, எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாட்டை எதிர்நோக்கிய போது எனது திட்டத்தை நம்பி உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துள்ளேன். என்னுடன் இணைந்து கொண்டு நீங்கள் செய்த அர்ப்பணிப்புக்கு நன்றி பாராட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த தருணத்தில் தம்முடன் இணைந்து கொள்ளும் அனைவரையும் வரவேற்பதாகவும் தெரிவித்துள்ளார். தமது பயணத்தில் இடையில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி பாராட்டுவதாக கூறியுள்ளார். இதுவரை இணைந்து கொள்ளாத பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தமது பயணத்தில் இணைந்து கொள்ள எதிர்பார்த்து காத்திருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் எதிர்காலத்துக்கு உங்களது அர்ப்பணிப்பு மற்றும் சரியான தீர்மானம் எடுப்பதற்கான உங்களது தைரியத்துக்காக நான் இறுதியாக நன்றி பாராட்டுகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். மொட்டு கட்சி தங்களது கட்சி சார்பில் வேட்பாளர் ஒருவரை களமிறக்க தீர்மானித்துள்ள பின்னணியில் ஜனாதிபதி இந்த விசேட முகநூல் பதிவினை பதிவிட்டுள்ளார்.
இந்த நாட்டு மக்கள் நீதி, நியாயம் மற்றும் சட்டத்தின் ஆட்சியை கொண்ட யுகத்தை உருவாக்கும் போது உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாட்டின் சட்டத்தை அப்பட்டமாக மீறி செயற்படுபவர்கள் சட்டத்திற்கு முகம் கொடுத்து கடும் தண்டனையை எதிர்நோக்க நேரிடும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் எச்சரிக்கை விடுத்தார்.
பதுளை மாவட்டம் பசறை தேர்தல் தொகுதிக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி கூட்டம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் தலைமையில் ஞாயிற்றுக்கிழமை பசறை நகரில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் இன்று ஒரு வினோதமான அரசே காணப்படுகிறது. இந்த அரசு உயர்நீதிமன்றத்தின் முடிவுகளை நிராகரித்து செயற்படுகிறது. நாட்டின் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை பின்பற்றுகிறார்கள் இல்லை. பதில் ஜனாதிபதி, அவரின் வகுப்பு சகாவான பிரதமர், சபாநாயகர், நாட்டை சீர்குலைத்த திருட தரப்பு ஆகியோர் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாட்டின் சட்டத்தை அப்பட்டமாக மீறி செயற்படுகின்றனர். ஜனாதிபதியும் பிரதமரும் கூறும் சட்டமே இன்று நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அவர்கள் அரசியலமைப்பை அப்பட்டமாக மீறி வருகின்றனர். நாட்டின் சட்டம் மற்றும் அரசியலமைப்பை உதாசீனப்படுத்தி வருகின்றனர். அவர்கள் எண்ணுவது போல், அவர்கள் சொல்வது போல் நாட்டின் சட்டமாக கருதப்பட்டால் அவர்களின் தலைவிதியை தீர்மானிக்கும் நாள் நெருங்கிவிட்டது என்றே நான் அவர்களுக்கு கூற வேண்டும். இந்த நாட்டு மக்கள் நீதி, நியாயம் மற்றும் சட்டத்தின் ஆட்சியை கொண்ட யுகத்தை உருவாக்கும் போது அரசமைப்பை மீறுபவர்கள் சட்டத்துக்கு முகம் கொடுத்து கடும் தண்டனை எதிர்நோக்க நேரிடும் என தெரிவித்துள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழாவை முன்னிட்டு கொடிச்சிலை வடிவமைப்பாளர்களிடம் காலாஞ்சி கையளிக்கும் நிகழ்வு இன்று காலை கல்வியங்காட்டில் இடம்பெற்றது.
ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து வள்ளியம்மை திருக்கல்யாண படிப்புடன் பெருந்திருவிழாவுக்கான பந்தற்கால் நாட்டுதல் வைபவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாரம்பரிய முறைப்படி கொடிச்சிலை வழங்கும் செங்குந்தர் மரபினருக்கு காளாஞ்சியும் பெருந்திருவிழாவுக்கான பத்திரிகை வழங்கும் நிகழ்வும் இடம்பெற்றது. நல்லூர் ஆலயத்திலிருந்து பாரம்பரிய முறைப்படி மாட்டு வண்டில் மூலம் கல்வியங்காட்டில் உள்ள கொடிச்சிலை வழங்கும் செங்குந்தர் மரபினருக்கு பெருந்திருவிழாவுக்கான பத்திரிகையும் காளாஞ்சியும் எடுத்து சென்று கையளிக்கப்பட்டன. இந்நிகழ்வின் ஆலய பிரதம சிவாச்சாரியார் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருந்திருவிழா எதிர்வரும் ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளதுடன் தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்கள் மகோற்சவ பெருவிழா இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு நகர்ப்பகுதியில் அமைந்துள்ள பிரதேச சபையின் பொதுச்சந்தை கட்டடத்தில் அமைந்துள்ள வணிக நிலையங்கள் இரண்டு தீப்பிடித்தெரிந்து சேதமடைந்துள்ளன.
குறித்த தீ விபத்து சம்பவம் இன்று அதிகாலை வேளை இடம்பெற்றுள்ளது. இதில் இரண்டு கடைகள் மற்றும் களஞ்சியம் ஒன்றும் தீ விபத்தின் போது சேதமடைந்துள்ளதுடன் கடையில் உள்ள பொருட்கள் அனைத்தும் தீயினால் எரிந்து சாம்பலாகியுள்ளது. இதேவேளை தீ விபத்துக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த தீ விபத்து சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு பிரதேச சபையின் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எனினும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் அண்மை காலமாக தீ விபத்து சம்பவங்கள் அதிகரித்து வருகின்ற நிலையில் தீ விபத்தினை கட்டுப்படுத்தும் தீயணைப்பு பிரிவு இல்லாத நிலை தொடர்ச்சியாக காணப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோக பணிகளுக்காக சுமார் எண்ணாயிரம் சேவையாளர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதன் அடிப்படையில் இதற்கான முதற்கட்ட பணிகள் தற்போது முன்னெடுக்கப்படுவதாக பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித் கே ரணசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் திகதி எதிர்வரும் ஐந்தாம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடைகின்ற நிலையில் எதிர்வரும் ஐந்தாம் திகதிக்குள் அந்த விண்ணப்பங்களை அனுப்பி வைக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் வைத்தியசாலையின் புற்றுநோய் விடுதியை களமாக கொண்டு குணா கவியழகனால் எழுதப்பட்டுள்ள கடைசி கட்டில் நூலின் அறிமுக நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன.
இந்த நிகழ்வுகள் ஐரோப்பிய நாடுகளிலும் தமிழ்நாட்டிலும் கடந்த வாரம் கனடாவிலும் நடைபெற்றுள்ளது. குறித்த நூலானது போருக்கு பின் அதிகரித்த புற்றுநோய் குறித்து யாழ் வைத்தியசாலை முறையான ஆய்வுகளை செய்ய தவறியமை, அதற்கு அரசியல் காரணங்கள், அதிகார மோகமே காரணம் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த நூலானது வைத்தியசாலையின் முறைகேடுகளையும் போரில் பாதிப்படைந்த மக்களுக்கு நோய் தடுப்பு முன் நடவடிக்கைகளை எடுக்க தவறியதால் நிகழ்ந்த மரண ஆபத்துகள் பற்றியும் சாடுகிறது. குறிப்பாக அதிகாரத்துக்கும் அரசியலுக்கும் முன்னால் மக்களின் உயிர்கள் போரின் பின்னும் கூட பொருட்பட்டல்ல. நல்லிணக்கம் என்பது போரில் வென்றவர்களை அந்த நிலத்தை பார்வையிடும் சிங்கள மக்களின் சுற்றுலா அன்றி வேறில்லை எனவும் அதுவும் கூட அரசு ஆதரவு பணம் செலவு செய்யப்பட்டதாக இந்த நூல் தெரிவித்துள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பங்காளி கட்சி தலைவர்களுக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று எதிர்வரும் முதலாம் தேதி நடைபெறவுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி எதிர்வரும் எட்டாம் தேதி மலர உள்ளதுடன் அன்று புரிந்துணர்வு உடன்படிக்கையும் கைச்சாத்திடப்பட உள்ளது. எனவே குறித்த உடன்படிக்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான தேர்தல் விஞ்ஞாபனம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவே குறித்த விசேட சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தாம் தோற்கடிக்கப்படுவோம் என தெரிந்தே போட்டியில் இறங்குபவர் அல்ல என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் செயலாளரும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தற்போதைய தேசிய அமைப்பாளருமான திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
இணைய செய்தி சேவை ஒன்றுக்கு வழங்கிய உரையாடலில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க தற்சமயம் உறுதியான தோல்வியை எதிர்நோக்கியுள்ளார். அனைவருக்கும் முன்பாகவே கட்டுப்பணத்தை வைப்பு செய்துள்ள போதிலும் ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிடுவது சந்தேகம் என திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். எனவே வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் கடைசி நாள் வரை இது தொடர்பில் நிச்சயமற்ற நிலை நிலவும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுவரையில் ரணில் விக்ரமசிங்க தாம் தோற்றுப்போவதாக நினைத்து ஜனாதிபதி தேர்தலுக்கு வேறு சிலரையே முன்மொழிந்து வந்தார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே ரணில் விக்ரமசிங்க கட்டுப்பணம் செலுத்திய போதிலும் கடைசி நேரத்தில் கூட அவர் போட்டியிடப் போவதில்லை என்ற எண்ணம் தனக்கு தனிப்பட்ட முறையில் இருப்பதாக திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
இலங்கை சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கடற்றொழிலாளர் குடும்பங்களுக்கு நாள்தோறும் வழங்கப்படும் நிதியுதவிகள் அதிகரிக்கப்படுவதாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அறிவித்துள்ளார்.
இதன்படி நாளாந்தம் வழங்கப்படும் இருநூற்று ஐம்பது ரூபாய் நிதியுதவி முன்னூற்று ஐம்பது ரூபாவாக அதிகரிக்கப்படுகிறது. அத்துடன் இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இயந்திர படகுகளுக்கு வழங்கப்படும் ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு ஆறு லட்சமாக உயர்த்தப்படும் என முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
நாட்டு படகுகளுக்கான நஷ்ட ஈடு ஒன்று தசம் ஐந்து லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை அதிகரிக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த கடற்தொழிலாளர்கள் தலைமை செயலகத்தில் அவரை சந்தித்த பின்னர் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதேவேளை இலங்கை சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள எண்பத்தேழு பேரை சந்திக்க வசதி செய்து தருமாறு சந்திப்பின் போது கடற்தொழிலாளர்கள் முதல்வரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் கடற்தொழிலாளர்களை பார்வையிடவும் இலங்கை பிடியில் உள்ள கடற்தொழில் படகுகளை ஆய்வு செய்யவும் தூதுக்குழுவை அனுமதிப்பது குறித்து பிரதமர் மற்றும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் பேசுவதாக ஸ்டாலின் இதன்போது உறுதியளித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.